இரு நண்பர்கள் கதை.
பிரம்மாபுரி என்ற பட்டணத்தில் ராஜகுமாரனான சன்மார்க்கனும் மந்திரிகுமாரன் ஆன குணபத்திரன் என்பவனும் உயிருக்குயிரான சிநேகத்துடன் இருந்து வந்தார்கள். அவர்கள் இருவருக்கும் விவாக வயது வந்ததும் சோழ தேசத்து ராஜனான குசனின் குமாரி சுரகதவல்லியை ராஜகுமாரனும் கலிங்க தேசத்து ராஜகுமாரியை மந்திரிகுமாரனும் மணந்து கொண்டார்கள். பிறகு அவ்விரு பெண்களும் தங்கள் தாய் வீட்டிலேயே இருந்து வந்தார்கள். ராஜகுமாரனும் மந்திரிகுமாரனும் ஒரு நாள் தங்கள் மனைவிமார்களை தாய் வீட்டிலிருந்து தங்கள் நாட்டிற்கு அழைத்து வருவதற்காக சோழ தேசம் புறப்பட்டு சென்றார்கள். ராஜகுமாரன் முன்னும் மந்திரிகுமாரன் பின்னும் நடந்து செல்லுகையில் வழியில் ஒரு மரத்தில் இருந்த பட்சியானது முன்னால் போகிறவனுக்கு சாவு காத்திருக்கிறது என்றது. பறவைகளின் பாஷையை அறிந்திருந்த மந்திரிகுமாரன் சட்டென்று தன் ஆருயிர் நண்பனான ராஜகுமாரனை தன் பின்னால் வர செய்து தான் முன்னே நடந்து சென்றான். சில தூரம் சென்றதும் மறுபடி அந்த பட்சியானது பின்னாலே போகிறவனுக்கு சாவு என்று சொல்லவே அதனால் கிளேசமடைந்த மந்திரிகுமாரன் தன் நண்பனின் கையை பிடித்து கொண்டு அவனை முன்னும் பின்னும் போக விடாமல் தன் வலப்பக்கமே சரிசமமாக நடந்து வரும்படி செய்தான். சாவு எங்கே காத்திருக்கும் என்று சிந்தித்துக் கொண்டிருந்த மந்திரிகுமாரனுக்கு ராஜகுமாரனின் மாமனாரான குசமகாராசனின் சோழ தேசத்தில்தான் சாவு காத்திருக்கும் என்ற சந்தேகம் உண்டாயிற்று. சோழ தேசத்தின் எல்லையை அவர்கள் அடைந்ததும் குசமகாராசனுக்கு செய்தி அனுப்பினார்கள். மகாராஜனும் அவர்களை மேலதாளத்துடன் ஆடம்பரமாக வரவேற்று உபசரித்து தன் மருமகனான ராஜகுமாரனுக்கு ஒரு தந்த பல்லக்கையும் மந்திரிகுமாரனுக்கு ஒரு பச்சை பல்லக்கையும் அனுப்பினான். இதில் ஏதாகிலும் சூது இருக்கக்கூடும் என்று பயந்த மந்திரிகுமாரன் குணபத்திரன் தன் நண்பனுக்கு வந்த பல்லக்கில் தானும் தனக்கு வந்த பல்லக்கில் ராஜகுமாரனையும் ஏற செய்தான். அவ்வாறே அவரவர்களுக்கு தனித்தனியாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விடுதிகளையும் மாற்றிக்கொண்டார்கள். இரவு பத்து நாழிகையான சமயம் ராஜகுமாரன் தங்கியிருந்த விடுதிக்கு அவனுடைய பத்தினியான குசராஜனின் குமாரி சுரகதவல்லி தின்பண்டங்கள் நிறைந்த பொன் தட்டுடன் களப கஸ்தூரி பரிமளாதிகளுடன் வந்தாள். மந்திரி குமாரன் குணபத்திரனோ பக்ஷி சொன்ன வார்த்தையை மனதில் நினைத்து கொண்டவனாய் ராஜகுமாரனின் அறையில் இருட்கதவில் மறைந்திருந்தான். பகலெல்லாம் நடந்து வந்த அலுப்பினால் ராஜகுமாரன் சன்மார்க்கன் அயர்ந்து நித்திரை செய்வதை அறிந்த சுரதவல்லி வெறுப்புடன் முகம் சுழித்து காரி உமிழ்ந்துவிட்டு தின்பட்ட தட்டுடன் கள்ளத்தனமாக அங்கிருந்து புறப்பட்டு பட்டணத்தின் வடபுறத்தில் ஒதுக்குப்புறமாயுள்ள ஒரு பாழடைந்த ஒரு மண்டபத்திற்கு வடக்குப்படி சென்றாள். அங்கு ஒரு முடவன் இருந்தான். அவன் ராஜகுமாரி சுரதவல்லியின் கள்ள புருஷன் ஆவான். விகார வடிவினனான அந்த முடவன் மீது சுரதவல்லி அலாதியான மோகம் கொண்டிருந்தாள். அன்றைய தினம் நேரம் கழித்து வந்ததற்காக அந்த முடவன் சலித்து கொண்டு, ஏனடி இவ்வளவு தாமதமாய் வந்தாய் என்று கோபித்துக் கொண்டான்.
ஏன் ஆசை காதலா, கோபம் வேண்டாம். என்னை மணந்து ராஜகுமாரன் என்னை அழைத்து போக தன் தேசத்திலிருந்து வந்திருக்கிறான். அவன் விடுதியில் நன்கு நித்திரையில் ஆழ்ந்த பிறகல்லவா நான் இங்கு வர வேண்டும். அதனால்தான் நான் இங்கு வர தாமதமாகிவிட்டது சுவாமி என்றாள் சுரதவல்லி. அப்படியா பெண்ணே, இது நாள் வரை நீ கல்யாணமாகாத கன்னிப்பெண் என்றல்லவா உன் சகவாசத்தை நாடியிருந்தேன். இனி இங்கு வராதே, மீறி வருவாயானால் நம் இருவருக்கும் பிரணாபத்து நேரிடும் என்றான் முடவன். அப்போது சுரதவல்லி அவன் கால்களில் விழுந்து, சுவாமி, அப்படி சொல்லக்கூடாது. ஒரு நாளாவது உம்மிடம் வராதிருந்தால் மோக அவஸ்தையால் என் பிராணன் போய்விடும் என்று கெஞ்சினாள். உடனே அந்த முடவன் தன் உடைவாளை எடுத்து தன் கள்ளக்காதலியின் கையில் கொடுத்து, கேளடி பெண்ணே, நமக்கு இடையூறாக வந்து முளைத்த ராஜகுமாரனின் தலையை உபாயங்களின் மூலம் துண்டித்துவிட்டு வாடி என்றான். அப்படியே செய்கிறேன் சுவாமி. அவன் தலையை வெட்டி எறிந்து அவனுடன் வந்திருக்கும் மந்திரிகுமாரனின் மீது குற்றத்தை சுமத்தி அவனையும் சிரசு ஆக்கினைக்கு உட்படுத்திவிட்டு வருகிறேன் என்று சுரதவல்லி தின்பண்டங்களை முடவனுக்கு ஊட்டி அவனுடன் கொஞ்ச நேரம் கொஞ்சி குலாவி மகிழ்ந்திருந்து விட்டு அரண்மனை விடுதிக்கு திரும்பினாள். அரண்மனையிலிருந்து அவளை பின்தொடர்ந்து வந்த மந்திரி குமாரன் மடத்தில் நடந்தவைகளையும் கள்ளக்காதலனையும் ஒளிந்து நின்று கவனித்துவிட்டு, இனி அந்த காம வெறி பிடித்த அரசகுமாரி என்ன செய்ய போகிறாளோ, என்னதான் மோகாவேசத்தில் முடவனிடம் கூறினாலும் அதன் பிரகாரம் தன் பர்த்தாவை கொல்லவும் துணிவாளோ என்றெல்லாம் மனம் குழம்பியவனாய் சுரதவல்லியை ரகசியமாக பின்தொடர்ந்து அவனும் விடுதிக்கு வேகமாக திரும்பினான். விடுதியை அடைந்த சுரதவல்லியோ வேகமாக நடந்து தனது நாயகன் அயர்ந்து உறங்கும் பள்ளியறைக்குள் புகுந்து சிறிதும் முன்பின் யோசிக்காமல் ராஜகுமாரனின் சிரசை கைவாளால் துண்டித்து விட்டாள். பதறிப்போன குணபத்திரன் அவள் கையை பிடித்து, அடி பஞ்சமா பாதகி, என் ஆருயிர் நண்பனை உன் பர்த்தாவென்றும் பாராமல் கழுத்தறுக்கிறாயா? இப்படி செய்வது நியாயமா என்று கேட்கவே சுரதவல்லியாள் கூக்குரல் இட்டு காவலாட்களை கூவி அழைத்து, ஐயையோ, இந்த படுபாவி மந்திரிகுமாரன் என் நாயகனின் கழுத்தை வெட்டி கொன்று என்னையும் கையை பிடித்து இழுத்து பலாத்காரம் செய்கிறானே என்று மந்திரிகுமாரன் மீது குற்றம் சாட்டினாள். உடனே காவலாட்கள் உள்ளே ஓடி வந்து மந்திரிகுமாரனை கட்டி இழுத்து கொண்டு போய் குசராஜனை எழுப்பி விஷயத்தை அறிவித்தார்கள். சுரதவல்லியும் ராஜனை நோக்கி, கேளும் என் பிதாவே, இந்த வஞ்சக நெஞ்சம் படைத்த மந்திரிகுமாரன் செய்த கொடுமையை நானும் என் நாயகனும் விடுதியில் ஆழ்ந்த நித்திரை செய்யும் போது இந்த வஞ்சகன் என் பிரணபதியின் கழுத்தை வெட்டி என்னையும் கைப்பிடித்து பலாத்காரம் செய்தான். நல்ல வேளையாக நகர் சோதனைக்கு வந்த காவலாட்கள் என் கூக்குரலை கேட்டு உள்ளே ஓடி வந்து என் மானத்தை காப்பாற்றினார்கள். என் புருஷனை கொன்றுவிட்ட இந்த பாவிக்கு மரண தண்டனை விதிக்க வேண்டும் என் பிதாவே.
என்று முறையிட்டாள். உடனே குசராஜனும் வெகுண்டெழுந்து, இந்த மந்திரிகுமாரன் வஞ்சகன் என்பதில் சந்தேகமே இல்லை. என் மருமகனுக்கு அனுப்பிய தந்த பல்லக்கில் இவன் ஏறிக்கொண்டு இவனுக்கு அனுப்பியதில் ராஜகுமாரனை ஏறி வர செய்தான். அதுபோல் ராஜகுமாரனுக்கு ஏற்பாடு செய்த விடுதியையும் மாற்றிக்கொண்டான். அப்போதே சந்தேகம்தான். இப்போது ராஜகுமாரனுக்கு பத்தினியான என் குமாரியையும் கைப்பற்றினான். இவன் வெகு துன்மார்க்கன். இவனை கொண்டு போய் முதல் வாசல் மந்திரியிடம் ஒப்படைத்து சிரசாக்கினை செய்துவிடுங்கள் என்று உத்தரவிட்டான். தலையாரிகள் அதன் பிரகாரம் மந்திரிகுமாரன் குணபத்திரனை முதல் வாசல் மந்திரியிடம் அழைத்து சென்றார்கள். அந்த மந்திரியாரிடம் குணபத்திரன் தானும் ராஜகுமாரனும் தங்கள் தேசத்தை விட்டு புறப்பட்டது முதல் அதுவரை நடந்ததையெல்லாம் தெரிவித்து தான் ஒரு குற்றமும் செய்யவில்லை என்று மன்றாடினான். அவன் வார்த்தைகளை நம்பிய முதல் வாசல் மந்திரி, இவன் முகத்தை பார்த்தால் தர்மவான் என தோன்றுகிறது. இவனை தண்டித்தால் அந்த பாவம் நம்மை சும்மா விடாது என்று பயந்து இரண்டாவது வாசல் மந்திரியிடம் அனுப்பி வைத்தான். அவன் மூன்றாவது வாசல் மந்திரியிடம் அனுப்ப அவன் நான்காவது வாசல் மந்திரியிடம் அனுப்பினான். அதற்குள் பொழுது விடிந்து விட்டது. நான்கு மந்திரிகளும் ஒன்று கலந்து குணபத்திரன் கூறிய விருத்தாந்தத்தை பரிசோதிக்க வேண்டுமென்று முனைந்து மந்திரிகுமாரனுக்கு பதிலாக ஒரு மிருகத்தை கொன்று அதன் இரத்தத்தை மட்டும் அரசனிடம் அனுப்பி மந்திரிகுமாரனை தண்டித்ததாக கூறினார்கள். மந்திரிகுமாரன் கேட்டுக்கொண்ட பிரகாரம் ராஜகுமாரனின் தேகத்தை உடனே தகனம் செய்து விடாமல் காப்பாற்றி வந்தார்கள். பிறகு அன்றிரவு யாரும் அறியாமல் அரசகுமாரி சுரதவல்லியை பின்தொடர்ந்து மந்திரிமார்கள் சென்றார்கள். ஊருக்கு ஒதுக்குப்புறமாயிருந்த மடத்திற்கு சுரதவல்லி உல்லாச மோகினி போல் சென்று முடவனை சந்தித்து தான் பர்த்தாவை கொன்றதையும் மந்திரிகுமாரனுக்கு தண்டனை விதிக்கப்பட்டதையும் தெரிவித்துவிட்டு முடவனோடு உல்லாசமாயிருந்தாள். அப்போது அங்கு ஒளிந்திருந்து கவனித்துக் கொண்டிருந்த நான்கு மந்திரிமார்களும் வெளிப்பட்டு அவளை பிடித்து அரசனிடம் இழுத்து சென்று விவரத்தை அறிவித்தனர். அதனால் கடும் கோபம் கொண்ட அரசன் தன் குமாரத்தியையும் முடவனையும் இரண்டு இரண்டு கூறுகளாய் பிளந்து கொன்று நான்கு வாசல்களிலும் தொங்க வைத்து தன் கருமத்தை தொலைக்க காசி யாத்திரை சென்றான். மந்திரி குமாரனோ தன் ஆருயிர் நண்பனான ராஜகுமாரனின் சவத்தை எரிக்காமல் அவனை உயிர்ப்பிக்க வேண்டுமென்று பிரதிஜை செய்து கொண்டு சரீரம் அழியாதபடி தைலமிட்டு பதம் செய்து ஒரு பேழையில் வைத்து ஒரு பல்லக்கில் வைத்து ஒவ்வொரு புண்ணிய தீர்த்தமாக பிரயாணப்பட்டு கொண்டே தான தருமங்கள் செய்து கொண்டே வந்தான். தீர்த்த யாத்திரையின் முடிவில் ராஜகுமாரனின் சடலம் உயிர் பெற்று எழுந்திராவிடில் தானும் உயிரை விட்டுவிடுவது என்று முடிவு செய்து கொண்டான். தீர்த்த யாத்திரையும் முடிந்தது. ராஜகுமாரனும் உயிர் பெற்று எழவில்லை. மந்திரிகுமாரன் தன் பிரதிஜைப்படி தன் உயிரையும் விட்டுவிட தீர்மானித்தான். அதற்குள்ளாக கலிங்க தேசத்தில் உள்ள தன் மனைவி எப்படி இருக்கிறாள் என பார்க்க வேண்டுமென்று தன் மாமனாரின் கலிங்க தேசத்திற்கு வந்தான். ராஜகுமாரனின் சவமுள்ள பேழையை தன்னுடைய பள்ளியறைக்குள் வைத்துக்கொண்டு படுத்தான். அன்று இரவு பத்து நாழிகைக்கு பிறகு பள்ளி அறையில் மந்திரிகுமாரன் கண்மூடி துயில்வது போலிருந்த சமயம் அவனுடைய பத்தினியான அமிர்த சம்போக வல்லி தன்னை நன்றாக அலங்கரித்துக் கொண்டு தின்பண்டங்கள் உள்ள தட்டுடன் வந்தாள். தன் நாயகன் தூங்குவதைக் கண்டு கட்டிலையும் நாயகனையும் மும்முறை வலம் வந்து ஓர் எலுமிச்சம் பழத்தையும் கத்தியையும் எடுத்துக்கொண்டு புறப்பட்டு விட்டாள். மந்திரி குமாரன் உண்மையில் தூங்கவில்லை. அவளையே கவனித்து பார்த்து கொண்டிருந்தபடியால் அவள் புறப்பட்டுச் சென்றதும் அவள் போகும் மர்மத்தை அறிய வேண்டும் என்று நினைத்து தானும் அவளை பின்தொடர்ந்து சென்றான். அந்த நிர்மானுஷ்யமான அர்த்தராத்திரி வேளையில் அமிர்த சம்போகவல்லி நேரே ரணபத்திர காளி கோவிலுக்குத்தான் சென்றாள். அம்மனின் பொய்கையிலே நீராடி சன்னதியை அடைந்து மும்முறை பிரதட்சிணம் செய்து தன் கணவனை திரும்பி வந்தால் தன்னை பலியிட்டுக் கொள்வதாக செய்திருந்த சபதப்படி தன் கழுத்தை அறுத்து கொள்வதற்காக உடைவாளை உருவிய போது தேவி பிரசன்னமாகி அவள் கையை பிடித்து தடுத்து நிறுத்தி, மகளே, நீ தீர்க்க சுமங்கலியாக இருப்பாய். உனக்கு என்றென்றும் பனிரெண்டு வயதும் உன் நாயகனுக்கு பதினாறு வயதும் அளித்துள்ளேன். உன் நாயகனின் நண்பரான ராஜகுமாரன் தன் மனைவியால் மரணமடைந்தான். அவனுடைய சவத்தை பேழையில் வைத்து உன் நாயகன் கொண்டு வந்திருக்கிறான். அவன் பிழைத்தால்தான் உன் கணவன் உயிர் வாழ்வான். ஆகவே நான் கொடுக்கும் திருநீரையும் எலுமிச்சம் பழத்தையும் காக தீர்த்தத்தையும் எடுத்து சென்று ராஜகுமாரனின் அறுப்புண்ட சிரசை உடலோடு பொருந்த வைத்து எலுமிச்சம் பழத்தை அறுத்து கழுத்து அறுப்புண்ட இடத்தில் பிடிந்து இந்த விபூதியை தூவி தீர்த்தம் தெளித்து இந்த பிரம்பால் தட்டினால் ராஜகுமாரன் உயிர் பெற்றெழுவான் என்று அருளி மறைந்தாள். காலையிலே மந்திரிகுமாரன் இரவில் கண்டதை கனவிலே கண்டதாக கூறினான். அப்போது அவள், சுவாமி, அடியாள்தான் அப்பெண், இதோ கொண்டு வருகிறேன் என்று காளியம்மன் கொடுத்த வரப்பிரசாதத்தை கொண்டு வந்து தந்தாள். அவற்றின் உதவியால் இருவரும் ராஜகுமாரனை உயிர் பெற்றெழ செய்தார்கள். பிறகு மந்திரிகுமாரன் தன் மனைவியாளையும் ராஜகுமாரனையும் தன் தேசத்திற்கு அழைத்து வந்து ராஜகுமாரனுக்கு மறுதேசத்து ராஜகுமாரியை மறுமணம் செய்து வைத்து நால்வரும் ஆனந்தமாக வாழ்ந்து வந்தனர். இவ்வாறு கதையை முடித்த அகோர முனிவர், வேடனே, இப்படியல்லவோ நண்பன் இருக்க வேண்டும். உன் நண்பனான அரசகுமாரனோ உன்னை ஆபத்தில் மாட்ட வைத்துவிட்டு ஆரணங்கை அபகரித்து போய்விட்டான். இனி அப்பாதகனின் முகத்தில் விழிக்காதே என்று புத்திமதிகள் சொல்லி திரவியங்களும் கொடுத்து அனுப்பிவிட்டு அவரும் காம குரோதாதிகளை கடிந்து கொண்டு தவம் புரியச் சென்றார்.
இரு நண்பர்கள் கதை கேட்டீர்கள்.
வழங்கியவர் R J J M Flora.
இரு புறாக்கள் கதை கேட்க.
Thadagai Mainthargaluடன் இணைந்திருங்கள்.